காதுல இருக்கிற அழுக்கு வந்து நம்ம எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ 4 நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கே அது இண்டிகேஷன் கொடுக்கும். அதாவது ஒரு அரிப்பு மாதிரி இருக்கும். அப்ப நம்மளே ஆட்டோமேட்டிக்கா கையை வச்சு குடஞ்சி எடுப்போம். அது கூட இல்லாம சில பேர் சொல்றாங்க இல்லாம இருந்துட்டாங்கன்னா அந்த காலம் மாதிரி எண்ணெயை மொண்டு மொண்டு ஊத்தியும் பண்ணக்கூடாது. மூக்குலையும் எண்ணெய் ஊத்துவாங்க, கண்ணுலையும் ஊத்துவாங்க, காதுலையும் ஊத்திடுவாங்க.
அப்பா,
அதெல்லாம் வேண்டாம், வேண்டாத பிரச்சனைகள். அதுல ஊத்திக்காங்க. கையை இப்படி வச்சு டக்குன்னு இப்படி திருப்பினீங்கன்னா அத்தனை அழுக்கும் கையில பார்த்தா இருக்கும்.
அழுக்கா?
அழுக்கு அந்த மாதிரி மெழுகு மாதிரி இருக்கும் அந்த அழுக்கு.
இது வந்து இனிஷியலா அழுக்கு,
அழுக்குனாலையும் நம்ம ஒரு பக்கமா படுத்திருந்தாலும் வரும், இல்லது எறும்பு அந்த மாதிரி ஏதாவது பூச்சிகள் உள்ள போயிட்டு கடிச்சிடும், அந்த மாதிரியும் இருக்கும்.
பூச்சி கீச்சி உள்ள போயிட்டாரு.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பண்ணலாம் இதை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான Padma மாமி தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
காது வலி. இந்த காது வலின்றது ரெண்டு வகையா சொல்லலாம். ஒண்ணு வந்து இந்த அழுக்கு நிறைய சேர்ந்துட்டு அந்த மாதிரி பிரச்சனையில காது வலி வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த சீத்தலம்னு சொல்லுவாங்க, அதனால கூட இருக்கும்னுவாங்க.
ஆமா,
இதுக்கெல்லாம் என்ன வைத்தியம்?
சாதாரணமாவே காது வலி அழுக்குனால வரும். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு அந்த காலம் மாதிரி எண்ணெயை மொண்டு மொண்டு ஊத்தியும் பண்ணக்கூடாது. மூக்குலையும் எண்ணெய் ஊற்றுவாங்க, கண்ணுலையும் ஊற்றுவாங்க, காதுலையும் ஊற்றிடுவாங்க.
அப்பா,
அதெல்லாம் வேண்டாம், வேண்டாத பிரச்சனைகள் நிறைய வரும். இப்போ அதுவும் நம்மெல்லாம் அப்பெல்லாம் ஒரிஜினலாக இருந்தது எண்ணெயெல்லாம் கூட, அதனால கூட ஒன்றும் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, ஒரிஜினல்னு சொல்லி தான் விற்கிறாங்க. நம்மளும் ஒரிஜினல் தான் காசு ஜாஸ்தி பண்ணாலும் பரவாயில்லன்னு வாங்குறோம். அப்படி இருந்து கூட அதில் எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை கிடையாது. அந்த மாதிரி இருக்கலாம். அதனால நம்ம ஏன் அதை கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை வாங்கிக்கணும்? அதனால அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் இல்லாம இப்ப அழுக்கு காதுல இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து வெத வெதன்னு சூடு தண்ணியை வச்சுட்டு பில்லரால எடுத்து காதுக்குள்ள எந்த வலி காது வலி இருந்தாலும் பரவாயில்ல. சில பேருக்கெல்லாம் அந்த காது அழுக்குனால சீழ்னால உள்ளேயே சீழ் வரும்.
ஐயோ,
அப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பா டாக்டர் போய் தான் ஆகணும். ஏன்னா நீங்க அதை வளர விட்டுட்டீங்க. அதனால அவங்க வந்து நல்ல ஃபோர்ஸா தண்ணி அடிச்சு கிளீன் பண்ணி அதெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கு பிறகு ஒரு சொட்டு மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது அது பரவாயில்ல.
இது வந்து இனிஷியலா அழுக்கு,
அழுக்குனாலையும் நம்ம ஒரு பக்கமா படுத்திருந்தாலும் வரும், இல்லது எறும்பு அந்த மாதிரி ஏதாவது பூச்சிகள் உள்ள போயிட்டு கடிச்சிடும், அந்த மாதிரியும் இருக்கும்.
பூச்சி கீச்சி உள்ள போயிட்டாரு.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பண்ணலாம் இதை. நான் சொல்ல போறது என்னன்னா, அதை வெத வெதன்னு சூடு தண்ணி பண்ணிட்டு அதை பில்லரால எடுத்து காதுக்குள்ள விட்டு கொஞ்ச நேரம் இப்படியே தான் வச்சுக்கணும். அது வந்து நமக்கு தெரியும், ஒரு மாதிரி குறை ஒரு சத்தம் கேட்கும். அப்படிலாம் கேட்டு என்ன பண்ணுதுன்னா ஊறுது. நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சா எப்படி ஊறுமோ அதை மாதிரி இது ஊறும். ஊறின பிறகு இன்னும் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கிட்டே இன்னும் கொஞ்சம் ஒரு பில்லர் தண்ணி எடுத்து அதுல ஊத்திக்காங்க. அப்படி ஊத்திட்டு அப்ப அந்த சத்தமும் அடங்கிடும். அதுக்கு பிறகு காதுல டக்குன்னு இப்படி திருப்பினீங்கன்னா அத்தனை அழுக்கும் கையில பார்த்தா இருக்கும்.
அழுக்கா?
அழுக்கு அந்த மாதிரி மெழுகு மாதிரி இருக்கும் அந்த அழுக்கு. காதுல இருக்கிற அழுக்கு வந்து நம்ம எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ 4 நாளைக்கு ஒரு தடவையோ உங்களுக்கே அது இண்டிகேஷன் கொடுக்கும். அதாவது ஒரு அரிப்பு மாதிரி இருக்கும். அப்ப நம்மளே ஆட்டோமேட்டிக்கா கையை வச்சு குடஞ்சி எடுப்போம். அது கூட இல்லாம சில பேர் சொல்றாங்க இல்லாம இருந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி அது அப்படியே மெழுகு மாதிரி போயிடும்.
எனக்கு ஒரு டவுட், பட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம எடுக்கிறோம். சில பேர் காது டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு கிளீன் பண்ணுவாங்க. நீங்க ஒரு இன்ஃபில்லர் வச்சு இப்படி சுடு தண்ணி ஊத்துனாலே, ஐ மீன் வெத வெத தண்ணி ஊத்துனாலே இப்படி பண்ணா வந்துரும்ன்றீங்க.
கண்டிப்பா செஞ்சு பாருங்க.
அடேங்கப்பா.
அதே போல 2 காதுலயும் பண்ணணும். அப்படி செஞ்சுட்டு நீங்க பண்ணிட்டா இதே மாதிரிதான் எறும்பு பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க காதுல, ஓ ஓ ஓன்னு பசங்கெல்லாம் கத்துவாங்க. குழந்தைங்களுக்கு தெரியாது, எறும்பு போயிடுச்சுன்னு சொல்ல தெரியாது. கொடையும் கொடை கொடைன்னு கொடையிறது கத்துவாங்க, அழுவாங்க. நமக்கு என்ன பெரியவங்கன்னா எறும்பு போயிடுச்சுன்னு சொல்லுவோம். நமக்கும் அது வேதனையா தான் இருக்கும், ரொம்ப வேதனையா இருக்கும். எறும்பு சாகிற வரைக்கும் வேதனை தான். ஏன்னா அது உள்ளுக்குள்ளேயே அது வெளியில வர்றதுக்காக நம்மளை சுத்தி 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 ஒரு கலாட்டா பண்ணிடும். அப்படி இருக்கும்போதும் இதே சேம் ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்ணினோம்னா அது அந்த குடையிறது கொஞ்ச நேரத்திலேயே அந்த எறும்பு செத்து போய் அமைதியாயிடும். அமைதியான இப்படி எடுத்தீங்கன்னா முழுசா அந்த எறும்பு இங்க வந்துடும்.
அடேங்கப்பா.
இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இதெல்லாம் நிறைய நிறைய எங்க வீட்டுலலாம் பண்ணை வீடு தானே, அங்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும். அது விளையாட்டா அவங்கவுங்களே கூட செஞ்சுட்டுருவாங்க, இன்னும் ஒருத்தர் உதவியே வேண்டாம். அப்படி செஞ்சாலே சரியா போயிடும். அதே மாதிரிதான் அந்த சில பேருக்கு காதுல கொஞ்சம்னு ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அதாவது கொஞ்சம் வயசானா கூட அது மனவியாதினாலையும் கேட்கும்.
அழுத்தம், அந்த பிரஷர்.
மன அழுத்தம் இருக்கும்போது, அல்லது வேற சிந்தனைகள் இருக்கும்போது, அல்லது அவங்க கொஞ்சம் மைண்டு சேஞ்ச் ஆகிறவங்களா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு யாரோ பேசுற மாதிரி கேட்கும். அப்புறம் யாரோ ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். ஃப்ளைட்ல ஏறும்போது கேட்கும். ஆனா அது அது சம்மந்தப்பட்டது இல்லை, அது வேற இது வேற. அது வந்து அழுத்தத்தினால, காற்றினுடைய அழுத்தத்தினால, அது அதிகமான சவுண்டுனால ரொம்ப சவுண்டே கேட்காத அளவை கேட்காத மாதிரி ஆகி அந்த ஒரு வலி பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் அடிக்கடி போகும்போது பழகிடும், வராது.
அந்த பிரஷர்.
ஆனா புதுசா போறவங்களுக்கு 1-2 பேருக்கு, எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, 1-2 பேருக்கு அந்த மாதிரி வரலாம். அந்த உள் வலி வரும், அது ஆட்டோமேட்டிக்காவே சரியா போயிடும். ஆனா ஆக்சுவலா நம்ம ஃபிளைட்ல ஏறும்போது காது ரெண்டுலயும் பஞ்சு வச்சுக்கிறது சேஃப்டி. அப்படி வச்சுட்டோம்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால அது இல்லை. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க, சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வரும்போது அப்ப என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு, அதாவது நம்ம காதுக்குள்ள ஒரு திரவம் இருக்கு. அந்த திரவத்துல ஒரு சின்ன எலும்பு குட்டியோண்டு இருக்கிறதுலே நம்மளதுல உடம்புல எலும்பு, சின்ன எலும்பு எதுன்னு கூட நம்ம பெரிய IAS கேள்வியில எல்லாம் கேட்பாங்க. அது வந்து காதுல இருக்கிற அந்த எலும்பு தான். அதுக்கு ஒரு பேர் உண்டு. அந்த எனக்கு அது தெரியல, சொல்ல வரல. அந்த சின்ன எலும்பு மிதக்கணும் அந்த தண்ணியில. அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகும்போது இத மாதிரி வரும். தலை சுத்தல் கூட வரும், தலை சுத்தல் வரும், கண் பார்வையில கண்ணு குனிஞ்சு நிமிர்ந்தா இருட்டாயிடும், அப்படிலாம் பிரச்சனைகள் பல விதம் வரும். அதுக்கு கூட இந்த மாதிரி தண்ணிய நம்ம சுட பண்ணி காதுல ஊத்திக்கலாம் அப்பப்போ.
அதுக்கும் இல்லாத தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் காய்ச்சி, வெறும் தேங்காய் எண்ணெய் ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா காய்ச்சி உங்களுக்கு பொறுக்கிற சூட்ல பில்லரால ஏன்னு சொல்றேன்னு சொன்னேன்னா, நம்ம ஸ்பூனால் எடுத்தா தடவி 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 குத்தி உடம்பு பூரா ஆக்கிப்போம்.
ஆமா ஆமா.
அப்படி இல்லாம பில்லர்னா கரெக்டா எடுப்போம். அந்த இடம் அந்த ஹோல் வரும்போது தான் அதை ப்ரெஸ் பண்ணுவோம், அது கரெக்டா உள்ள போயிடும். அதுக்காக தான் நான் பில்லரால அப்படிங்கிற ஈஸி வழியை சொல்லி, ஏன்னா நமக்கெல்லாம் அந்த மாதிரி தானே செஞ்சு பழக்கம்.
அருமை, ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா.
அதனால
ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் Padma மாமி சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு Padma மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.